அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி முள்ளங்கி சாம்பார் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. அதுக்கு முதல்ல துவரம் பருப்பு 1 டம்ளர் எடுத்திருக்கேன். அதையே 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே நம்ம பூண்டு, சீரகம், குருமிளகு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், தக்காளி 1 பெரிய சைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் 1 டம்ளர் துவரம் பருப்புக்கு 3 டம்ளர் தண்ணி அளவு அப்படிங்கிறங்காட்டி ஒரு சொம்பு தண்ணி எடுத்திருக்கேங்க. அதுக்கப்புறம் அது கூடவே கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதையே க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. க்ளோஸ் பண்ணி அடுப்பில் வச்சு ஒரு 4லேருந்து 5 விசில் வரைக்கும் விட்டு எடுத்து தனியாக வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் 4 வரமிளகாய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருந்த சின்ன வெங்காயம், வரமிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. வெங்காயம் வணங்கினதுக்கப்புறங்க நான் 3 முள்ளங்கி மீடியம் சைஸில் எடுத்திருக்கேன். அது ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ளே இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணினதுக்கப்புறம் 2 ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். முள்ளங்கி லைட்டாக வணங்கின உடனேயும் நம்ம கொஞ்சோண்டு சாம்பார் தூள் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பருப்பு வேக வச்ச பருப்பை உள்ளே ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு வேணுங்கிற அளவு தண்ணி நீங்கள் ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு நல்லா காய் நல்லா வேகணும். அதனால் காய் நல்லா வேக வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். காய் நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம புளி கரைசல் கொஞ்சம் புளி எடுத்து வச்சு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கோங்க. அந்த அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் வேக விடுங்க. அதுக்கப்புறம் கடைசியில் மல்லித்தழை போட்டு இறக்கிக்கோங்க. Thank you for வாட்சிங்.